உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓட கடவோம். எபிரேயர் பன்னிரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் புளோரன்ஸ் சாட்விக் கலிபோர்னிய கடற்கரையிலிருந்து இருபத்தி ஆறு மைல் தூரத்தில் உள்ள கேட்டலினா தீவிற்கு நீந்தி செல்ல முயற்சி செய்தாள். பதினைந்து மணி நேரம் கடுமையான பனிமூட்டம் வந்து அவளது பார்வையை மறைத்தது. அதனால் அவள் திசையை சரியாக அறிய முடியாமல் நீந்துவதை கைவிட்டு விட்டாள். அவள் அடைய வேண்டிய இலக்குக்கு ஒரு மைல் தூரம் மட்டும் இருக்கும் பொழுதுதான் அவள் அவளது முயற்சியை கைவிட்டிருந்ததை பின்னால் அறிந்து மிகவும் கவலையும் எரிச்சலும் அடைந்தாள். இரண்டு மாதங்கள் கழித்து சாட்விக் மறுபடியும் இரண்டாவது முறையாக கலிபோர்னியா கடற்கரையில் இருந்து கேட்டலினா தீவிற்கு நீந்தி செல்ல முயற்சி செய்தாள். மறுபடியும் கடுமையான பனிமூட்டம் ஏற்பட்டது. ஆனால் இந்த முறை அவள் விடாமல் நீந்தி கேட்டலினா கால்வாயை முதன் முதலில் கடந்த பெண்மணி என்ற பெயரை பெற்றாள். அவள் சேர வேண்டிய கரையை கண்களால் காண முடியாவிட்டாலும் மனதில் அக்கரையை கற்பனை பண்ணிக்கொண்டே நீந்தினதாக சாட்விக் கூறினாள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நமது வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் நமது பார்வையை மறைக்கும் போது நமது விசுவாச கண்களால் நாம் அடைய வேண்டிய லக்கை காண நாம் கற்றுக்கொள்வதற்கு நமக்கு ஒரு தருணம் உள்ளது. தேவன் உன்னை தம்முடைய பார்வையில் கனத்திற்குரிய ஒருவனாக மாற்ற விரும்பினால் அவர் உன்னில் எதிர்பார்க்கும் முக்கியமான பண்புகளில் ஒன்று மனம் தளராமல் போராடுதலாகும். உங்களுக்கு ஒரு சத்தியம் வெளிப்படுமாயின், அல்லது ஒரு ஊழியம் கொடுக்கப்படுமாயின், அல்லது ஒரு தூது கிடைக்குமாயின் அதற்காக தளராமல் போராடுவீர்களாக. என்னதான் துன்பம் நேரிடினும், உயிரையே இழக்க வேண்டியதாய் இருப்பினும் அதற்காக நீங்கள் மனம் தளராமல் போராடுங்கள். யோசேப்பின் வாழ்க்கையில் அவன் மனம் தளர்ந்து போகவே இல்லை. அவன் தன் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து சீகேமுக்கு சென்ற போது அங்கு ஏமாற்றம் அடைந்தான். அவன் அத்தனை பாடுபட்டு தேடிச் சென்ற சகோதரர்கள் அங்கு இல்லை. இருப்பினும் அவன் சோர்ந்து போகவில்லை. அவன் சீகேமில் அங்கும் இங்கும் தொடர்ந்து அவர்களை தேடி அலைந்து கொண்டிருந்தான். முடிவாக யாரோ ஒருவர் கொடுத்த நிச்சயமற்ற ஒரு குறிப்பை வைத்துக் கொண்டு அவன் தோத்தானுக்கு சென்றான். தோத்தானில் தான் அவர்கள் இருப்பார்கள் என்ற நிச்சயமும் அவனுக்கு இருக்கவில்லை. என்றாலும் அவன் தொடர்ந்து பத்து மைல் தூரம் சென்று முடிவில் அவர்களை கண்டடைந்தான். இங்கு நாம் காண்கிற யோசேப்பின் விசேஷித்த ஒரு சுபாவம் மனம் தளராமையே. தகப்பன் எனக்கு ஒரு கட்டளை கொடுத்திருக்கிறார், அதை எப்படியாயினும் நான் நிறைவேற்ற வேண்டும் என்பதே அவனுடைய விடாப்பிடியான தீர்மானமாயிருந்தது.
சூழ்நிலைகளை கண்டு மனம் தளர்ந்து போகிறவர்களை தேவன் ஒருபோதும் விசேஷித்தவர்களாக மாற்ற இயலாது. தேவன் நோக்கமும் அவர்களில் வெற்றிகரமாக நிறைவேற முடியாது. ஆம் பிரியமானவர்களே, நம்மை முற்றும் ஜெயம் கொள்ளப் போகிற தமது வல்லமையை தேவன் ஏற்கனவே நம் உள்ளத்தில் நிலைநாட்டி இருக்கிறார். நான் மரிக்க வேண்டியது வந்தாலும் தூய்மையான ஜீவியத்தை, தெய்வீக சுபாவங்களை இழந்து போக மாட்டேன் என்ற உறுதியுடன் நாம் போராடுவோமாக. ஜெயம் கொள்ளுகிற ஒரு வீரனின் ஆவி நம்மில் கிரியை செய்யட்டும். செபுலோனும் நப்தலியும் போர்க்களத்து முனையிலே தங்கள் உயிரையும் எண்ணாமல் மரணத்துக்கு துணிந்து நின்றார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். நாம் சத்தியத்திற்காக போராடுவோம், அதற்காக உறுதியாக நிற்போம், வருகையின் நம்பிக்கையிலே ஜீவிப்போம். கர்த்தர் வர தாமதித்தால் அந்த நம்பிக்கையிலேயே மரிப்போம். நாம் நமது முயற்சியை கைவிட்டு விடப் போவது போல நாம் உணரும் பொழுது நமக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகளை மட்டும் நினைவு கூறாமல் அவரை முகமுகமாக தரிசிக்கும் நாள் வரை நம்முடைய உபத்திரவங்களை வெற்றிகரமாக கடந்து செல்ல அவர் இப்பொழுதும் நமக்கு உதவி செய்வதையும் நினைவு கூற இது ஒரு வழிகாட்டும் அடையாளமாக இருக்கட்டும். கிறிஸ்துவை நோக்கி நமது கவனத்தை செலுத்தினால் வெற்றிகரமாக நமது ஓட்டத்தை முடிக்கலாம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா எங்களுடைய இலக்கை அடைவதற்கு அப்பா தடையா இருக்கிற எல்லா விதமான சூழ்நிலைகளையும் உபத்திரவங்களையும் ஆண்டவரே நீங்க மாற்றி போடுவீராக ராஜா. அக்கறைக்கு செல்லும் போது கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, வாழ்க்கையில வீசுகின்ற எல்லா விதமான புயல்களையும் என் தேவநீர் அடக்கி போட்டு அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே அப்பா நாங்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.